சீமான் அவர்களை பொறுத்தளவில் அவர் ஓர் கள் ஆதரவாளர். எங்களுடைய கோரிக்கையில் அவர் உடன்பாடு கொண்டவர். அவரே கள்ளை மரத்திலிருந்து இறக்கி முதலில் எனக்குத்தான் கொடுத்தார், நான் தான் முதலில் பருகினேன்.
ஓகே.
அந்த நிகழ்வு தூத்துக்குடி மாவட்டம் பெரிய தாழையில் நடந்தது. கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அங்குதான் அவர் மரமேறி கள் இறக்கி எங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு, நாங்கெல்லாம் குடிச்சோம்.
ம்.
ஆக அவரை பொறுத்த அளவில் கள் ஒரு உணவு. Tamilnadu அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். ஆக அந்த அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி அவர் கள்ளை இறக்கினார். நாங்களும் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தித்தான் வாங்கி பருகினோம்.